இன்றைய Panjangam April 17, 2024, 17/4/2024 Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் புதன்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம். வளர்பிறை நவமி திதி பிற்பகல் 3:16 வரை. அதன் பிறகு தசமி திதி. சித்த யோகம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஸ்ரீராம நவமி, தேவி தமனம். இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு சூரியன், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. 4ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறதும் அதுவும் புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த அல்லது கடன் சார்ந்த வெற்றிக்காக அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். அலுவலக ரீதியாக முன்னேற்றங்களை காணக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உங்க ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். இருப்பினும் உங்களுடைய தேவையற்ற அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ராசியில சூரியன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி மன நிம்மதியை தரும். ஆனால் இன்னைக்கு தேவையில்லாம குழந்தைகளுடன் சிறு வாக்குவாதம் ஏற்படும். உடன்பிறப்புகளுடனும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆரோக்கியம்னா உடனே பயப்பட வேண்டாம், உடம்புல வியாதி கிடையாது. ஏதோ ஒரு அசௌகரியம் ஏற்படுறதுனால உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு, விரக்தி மனப்பான்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பம் ஏற்படுகின்ற நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் செலவுகள் ஏற்படும். கடன் அடைபடுறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு. தொழில் ரீதியான வருமானம் அதிகரித்து அதன் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு, தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கடினமான முயற்சிக்கு பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் இன்னைக்கு எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படாது. உடல் சோர்வு மட்டும் சற்று அசதியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சீக்கிரமா வீட்டுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நண்பர்களால் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். உங்களுடைய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்பட்டாலும் வருமானத்தில் தொய்வு இருக்காது. வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் உதாசீன போக்கு உங்களுக்கு மனசஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் அசௌகரியம் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ செலவுகள் கிடையாது. ஆனா நான்காம் வீட்டு அதிபதியான சூரியன் விரயத்துல உச்சமா இருக்கிறதுனால மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அல்லாது உங்க ஆரோக்கியம், வயிற்று உபாதைகள் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அதனால மருத்துவ செலவுகள் இருக்காது. ஆனா அசௌகரியம் இருக்கிறதுனால உங்களால சந்தோஷமா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. குடும்பத்தினரின் ஏகோபித்த உதவியை கொண்டு நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்பட்டு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். முன்கோபம் சற்று அதிகரிக்கும், படபடப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல சில தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக சில அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். உடல் அசௌகரியம், உடம்புல உஷ்ணம் அதிகரித்தல் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் விரயஸ்தானத்துல நான்காம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகன பராமரிப்பு செலவுகள் அல்லது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காகவும் செலவுகள் ஏற்படும். மிதுன ராசி, இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனா இது கன்ஸ்ட்ரக்டிவ் வார்த்தை விரயங்கள், அதாவது உங்களுடைய வளர்ச்சிக்கான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். வருமானத்திற்கு தொய்வு இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முக்கிய முடிவுகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். பண வருமானம் அதிகரித்து தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. 4ஆம் இடத்துக்கு புதனின் பார்வை இருக்கு. ராசிநாதன் புதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றத்தை தந்தையுடன் இருக்கின்ற மனஸ்தாபத்தின் காரணமாக சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். அந்த வழக்குகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மேல் அதிகாரிகள், நீங்க அரசு சார்ந்த பதவியில் இருக்கீங்கன்னா அரசு அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். நீங்க அரசியல் துறை சார்ந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணத்தின் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வளர்பிறை சந்திரன், அதனால கெட்ட எண்ணங்களோ இல்லை கெடுதியான மனநிலையோ இல்லை. அதனால நீங்க தைரியமா இருப்பீங்க. செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களை அனுசரித்து செல்வதற்குண்டான யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவிலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்கும் முயற்சிகள் வெற்றி அடைவதற்கும் உண்டான யோகம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கு பதில் கடுமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். அதனால உங்க ஆஃபீஸ் சைடில் உங்களை பார்த்தாலே பயப்படுறதுக்கு உண்டான நேரம். பார்க்கறதுக்கு பதவிசா இருப்பீங்க, ஆனால் பேசுறது வந்து டெரராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவலகத்தில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க என்னதான் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய சமயோஜித புத்தியின் காரணமாகவும் சாதுரியமான பேச்சின் மூலமாகவும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நட்சத்திரநாதன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால தடுமாற்றங்களை கூட சாதனையாக மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வளர்ச்சியை தருவது மட்டுமல்லாமல் உங்களுக்கு சந்தோஷத்தையும் குடும்பத்தில் குழந்தைகளின் அனுசரணையான போக்கையும் ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதி தரக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி, இன்று உங்களுடைய கௌரவத்திற்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால குடும்ப கௌரவம் முக்கியத்துவம் பெறும். அந்த குடும்ப கௌரவத்துக்காக செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகள் காரணமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப எதிரிகள் உங்களுக்கு வலு சேர்த்து அவர்கள் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவாங்க. அதனால உங்களுக்கும் உங்க குடும்ப வாழ்க்கை துணைக்கும் தேவையற்ற பேச்சுவார்த்தைகள் ஏற்படும், தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனவரையும் பொருள் வரையும் வார்த்தை வரையும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுனால பெருசாக பாதிப்புகள் தெரியாது. ஆனால் செலவு முடிச்சதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் புலம்புவீங்க, இன்னைக்கு இப்படி இருக்கலாமோ, அப்படியா இருக்கலாமோ, இந்த மாதிரி பண்ணியிருக்கலாமோ, இந்த செலவு வேண்டாத செலவு, அந்த செலவு வேண்டாத செலவுன்னு புலம்புவீங்க. குழந்தைகளிடமும் உங்களுடைய செலவுகளை சொல்லி அங்கலாய்ப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியான எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருந்தாலும் அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையிலும் இருக்கு. அதுவும் குறிப்பாக எதிர்பாலின எதிரிகள், நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள் எதிரிகளாகவோ, நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் எதிரிகளாகவோ மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்பட்டு யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. தவறான வார்த்தை பிரயோகங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் அல்லது தந்தை வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவுகள் ஒன்றா பணச்செலவாக இருக்கும் அல்லது பொருள் செலவாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய தந்தையிடமிருந்து அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அவங்க அப்பாவுக்கு உங்க அப்பாவுக்கு செலவு பண்றதுனால உங்க வாழ்க்கை துணை இந்த செலவு தேவையா, நான் கேட்டதுக்கு நீ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வாக்குவாதம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் பதவீசா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கன்னி ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி உச்சமா இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்திற்காகவோ அல்லது உங்களுடைய வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ செலவுகள் ஏற்படும். தொழில் ரீதியான சில முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்துறதுனால இன்று கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் வரும். உடன்பிறப்புகளின் ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயம், இது எல்லாம் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விரையாதிபதி உச்சமா இருக்கிறதுனால அவசரப்பட்டு என்ன விரயங்களை ஏற்படுத்திக்காதீங்க. என்ன விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வீண் சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணத்தை கண்ட்ரோல் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு வேண்டாத செலவுகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தாமல் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இளைய சகோதரர்களின் தேவைகளுக்காக நீங்க கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வரும். அதனால உங்க உதவியை அவர்கள் உதாசீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க உதவி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க உதாசீனமே படுத்துவாங்க. அதனால உங்க பேர்ல இருக்கிற மரியாதை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு உண்டான மரியாதை குறையாது. உங்க பேர்ல அவருக்கு இருக்கிற மரியாதை தான் குறைச்சிப்பாரே தவிர உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. துலாம் ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை சங்கடப்படுத்தின சில நபர்கள், அலுவலக ரீதியாக உங்களுக்கு சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்த சில நபர்கள் இடமாற்றத்தின் காரணமாக, வேலை மாற்றத்தின் காரணமாக வேறு ஊருக்கு பயிற்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வருமானத்தில் இருந்து வந்த தொய்வுகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வியாபார அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையில்லாத அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காகவோ அலுவலக ரீதியான தேவைகளுக்காகவோ கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை ஈஸியாக அடைக்கிறதுக்கும் முயற்சி எடுப்பீங்க. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று செலவுகள் ஏற்படுகின்ற நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இருக்கிற கம்பெனிலேயோ இல்லை செய்யக்கூடிய வேலையிலையோ உங்களை மீண்டும் அதே வேலையில் ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கு, தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு இரு இடத்திலும் மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைத்து ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவர்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதாவது உங்கள் நண்பர்கள் உதவி செய்யறதுக்கு நீங்கள் ரெசிப்ரோகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது செலவுகளை ஏற்படுத்தும் அல்லது வெளியூர் பிரயாணங்களை ஏற்படுத்தும். வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலைகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளில் உங்களுக்கு திடீர் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் வலுவா இருக்காரு. அதுவும் லாபஸ்தானாதிபதியான புதனின் நட்சத்திர சாரத்துல அந்த புதன் இன்னைக்கு நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு மரியாதை உயரும். கிடைக்காமல் இருந்த தவித்து கொண்டிருந்த வேலைகளில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவியுடன் கூடிய பெருமை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால உங்களுடைய வேலை தேடும் முயற்சியில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இது நாள் வரைக்கும் உங்களை அவமரியாதை பண்ணிட்டு இருந்தால் உங்களுடைய குடும்பத்தார் உங்களுக்கு மரியாதை கொடுப்பதற்கும் உங்களுடைய செல்வாக்கை உணரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கடன் பிரச்சனை முடிஞ்சு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் ஏதாவது கிரெடிட் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த கிரெடிட் கார்டுலேருந்தே அவர்களுடைய தவறை திருத்தி கொண்டு உங்களுக்கு பண உதவிகள் செய்வார்கள். அல்லது உங்கள் பேரில் தொடுக்கப்பட்ட வழக்குகளை வாபஸ் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான முயற்சிக்கு, அதாவது ரொம்ப கடுமையாக முயற்சி செஞ்சு வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க, அந்த வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கை ஏற்றும் விதமாக சில புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் புதிய நபர்களின் அறிமுகம் சற்று கவனத்தில் கொள்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நட்சத்திரநாதன் புதன் நீச்ச பங்கமாக இருக்காரு. உங்களுடைய அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். மனக்குழப்பம் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். அதுவும் உங்க வேலை விஷயமாக உங்க மேல் அதிகாரிகளின் சுடுசொல் காரணமாக அலைச்சலை சந்திப்பீர்கள். அதே சமயம் உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்களில் திடீர் செலவுகள் ஏற்பட்டு அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். அதாவது வண்டி ரிப்பேர் ஆகிட்டு நிற்கும், அந்த வண்டியை திருப்பி போய் எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக வீட்டுக்கும் ஆஃபீஸுக்கும் வண்டி நிறுத்தின இடத்துக்கும் அலைச்சலை சந்திப்பீர்கள். அதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவாங்க. அதாவது உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சியை வச்சுக்கிட்டு உங்களை பற்றி தப்பாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்களையும் அரவணைத்து செல்ல முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது நல்லது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான பண விவகாரங்களில் கவனமாக இருப்பது நல்லது. மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து வச்சிருக்கேன், அந்த பணத்தை திருப்பி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு கேள்வி கேட்டால் அந்த பணம் வருவதில் தாமதமாகும். அல்லது உங்ககிட்ட கொடுத்த பணத்தை நான் எத்தனை தடவை திருப்பி கொடுக்கறதுன்னு எதிர்கேள்வி கேட்பாங்க. அதனால உங்களுக்கும் அவருக்கும் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்று மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செய்யாத தவறுக்கு குற்றம் சாட்டப்படுவதற்கும் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காகவே இந்த கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கடைசி நேரத்தில் அது தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள், குறிப்பாக உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக நீங்கள் எங்கேயாவது அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. உங்களுடைய உத்தியோக ரீதியான மாற்றங்கள் காரணமாக அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுனால கை விரயங்கள், பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி சப்தமஸ்தானத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோட இருக்காரு. அதனால உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் அவர்களின் ஒத்துழைப்பும் சாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களிடம் உங்கள் மனதில் இருக்கும் ஆசையை, அபிலாஷையை, காதலை பூர்த்தி செய்வதற்கோ அல்லது பகிர்ந்து கொள்வதற்கோ வாய்ப்பு ஏற்படும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் அது வலுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். ஆனால் நண்பர்கள் உதவிகரமாக இருந்து அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நண்பர்கள் தான் உங்களுக்காக உங்கள் சார்பாக பேசி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பார்கள். அதனால நண்பர்களை எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள். இன்று நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை, பட் இருந்தாலும் உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு ரீதியான எண்ண ஓட்டங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகளை சற்று அனாவசியமான வார்த்தைகளை கொண்டு விமர்சனம் செய்யாமல் இருப்பதே நிம்மதிக்கு வழிவகுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி உங்களுக்கு சார்பாக அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். இடமாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
கும்பராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருக்காரு, வளர்பிறை சந்திரன். அதனால உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற அபவாத குற்றச்சாட்டிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான முன் யோசனையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால சற்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். உடம்புல ஏதாவது அசௌகரியம் இருக்குன்னா அதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்து அதுக்கு மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் மாற்றங்கள் நிகழ்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப தேவைகளுக்காக கடன் வாங்குவீங்க. அதற்கு உற்ற நபர்களின் நண்பர்களின் ஆலோசனையும் சாதகமாக இருக்குது. சப்தமஸ்தானாதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால பிடிவாத குணத்துடன் சில நண்பர்கள் செயல்படுவார்கள். அவர்களுடைய பிடிவாத குணத்தை நீங்கள் விமர்சிக்கும் பொழுது வேண்டாத பேச்சுக்கள் வரும். அதனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அடுத்தவங்களை விமர்சிக்காதீங்க. உங்களுக்கு காரியம் நடக்கணும்னா அவங்க பண்ணிட்டு போட்டோன்னு விட்டுட்டு போங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு உண்டான நேரம். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி. குழந்தைகளின் வளர்ச்சி, உடன்பிறப்புகளின் ஏற்றம் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான செலவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வெளியூர் அலைச்சல் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அடுத்தவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல உங்களுடைய மொய்தம் முன்னாடி நிற்கும், உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்ஃபேக்ட் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுனால நண்பர்களின் உதவியை உதாசீனப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய சிறு செயல் உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை, அதிகாரமாக பேசுறீங்க. அந்த அதிகாரம் உங்களுக்கு தேவையில்லாத எதிர்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். நிதானத்துடன் பேசுவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபார வளர்ச்சி, குழந்தைகளின் மேன்மை, உடன்பிறப்புகளால் ஆதாயம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். பூர்வீக சொத்துல பங்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இடம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு ஸ்திரத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது வண்டி வாகன வகையில் இருந்த செலவுகள் குறைந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.